தை மாதத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல பெயர் அப்படின்னு சொன்னால், இதற்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் முக்கியமான நான்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் இருந்தது. அதனால் சில பேருக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கலாம். அதிலிருந்து மீண்டு வருவீங்க. நீங்கள் கடந்த மாதத்தில் ஒரு இடத்துல வேலைக்கு முயற்சி பண்ணீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இப்போ மீண்டும் முயற்சி செய்யும்போது கிடைக்கும். வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க அதை செய்து பார்க்கலாம். பெண் பார்க்கும் சம்பவம் நடந்தது கடந்த மாதத்தில், இன்னும் ஏதும் பதில் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா இரு வீட்டாரும் பரஸ்பரம் கலந்து பேசி முழு முழு மனதாக ஏக மனதாக திருமணம் அப்படின்ற முடிவை எடுக்கலாம். இதற்கு முன்னே நீங்கள் வந்து ஒரு மனையோ வீடோ பார்க்க போனீங்க, உங்களுக்கு திருப்தியாக இல்லை, அமையலை. சில இடங்களை பார்த்துட்டு நீங்கள் சரி நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி தள்ளி வைத்திருந்தால் இந்த மாதத்தில் போனீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு அமையும். வாடகைக்கு நீங்கள் வீடு பார்க்க போயிருந்தாலும் கூட அந்த வீடு உங்களுக்கு கொடுக்கப்படாமல் இருந்தால் இப்போது அந்த வீடு உங்களுக்கு கொடுக்கப்படும். எங்கிருந்தாவது உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டீங்க, புறக்கணிக்கப்பட்டீங்க, அது எந்த இடமா இருந்தாலும் எதற்காகவா இருந்தாலும் இப்போ முயற்சி செய்தால் அது கிடைக்கும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு அப்படின்ற ஒரு நிலை இருந்தால் இப்போது சரியாக புரிந்து கொண்டு நீங்கள் ஆதர்சன தம்பதிகளாக மாற முடியும். நண்பர்களுக்குள்ள கருத்து வேற்றுமை ஏற்பட்டு ரொம்ப வருஷமாக பழகிய நண்பர்கள் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் இப்போ அது சரியாகும்.